நேதாஜியும் இந்திய தேசிய இராணுவமும் தான் காரணம். எதற்கு காங்கிரஸால் சுதந்திரம் கிடைக்கவில்லை? தமிழக கவர்னர் பரபரப்பு பேச்சு. நானும் நிறைய புஸ்தகங்களை படிச்சிருக்கேன். ஆமாம், இது எந்த அளவுக்கு உண்மை என்று எனக்கு தெரியாது. ஆனால் ஒரே ஒரு உண்மை நன்றாக தெரியும். வெள்ளைக்காரன் வந்து இங்கே இந்தியாவில் இருந்த மன்னர்கள்கிட்ட அடியாளாக வேலை பார்த்தான். மன்னர்கள் எங்கெல்லாம் வரி கொடுக்கல, அதை கொடுக்கல, இது கொடுக்கலன்னு சொன்னாங்களோ அங்கெல்லாம் அல்லக்கையாக போய் வேலை பார்த்தான் வெள்ளைக்காரன். வெள்ளைக்காரன் நல்லவன். ஆமாம், நேதாஜியும் இந்திய தேசிய இராணுவம் தான் காரணம், காங்கிரஸால் சுதந்திரம் கிடைக்கவில்லை. ஒரு உண்மை. தமிழக கவர்னர் அவர்களே, இன்னும் சுதந்திரம் கிடைக்கல. அவ கிடைச்சிருந்தா அது அதான் நேதாஜி இந்திய தேசிய இராணுவம் நீங்களே சொல்லிட்டீங்களே, அது உண்மைதான். பிரம்மாண்ட ஏறு தழுவுதல் அரங்கம். மதுரை மாவட்டம் அலங்காநல்லூரில் ரூபாய் 62.78 கோடி செலவில் கட்டப்பட்டுள்ள உலகின் முதல் பிரமாண்டமான ஏறு தழுவுதல் அரங்கத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று திறந்து வைக்கிறார். இதற்காக அரங்கம் முழுவதும் மின்னொளி அலங்காரம் செய்யப்பட்டு ஜொலிப்பதை படத்தில் காணலாம். Politics, politics, politics. I hate politics, but politics loves me. <laughs> YouTubers, போங்க போங்க, நாலு செல்ஃபி எடுங்க, நாலு வீடியோ எடுங்க, போடுங்க, நாலு லைக்ஸ் கிடைக்கும். வேறு ஒன்றும் வேலை நன்மைலாம் கிடையாது. சுற்று வட்டாரத்தில் ஒரு 200 கிலோமீட்டரில் பேரிடரில் வந்த தண்ணி இன்னும் அப்படியே தான் கிடக்குது. ரோடு பள்ளங்களெல்லாம் அப்படியே தான் இருக்குது. ரோடு டச்சப் கூட பண்ணல. தமிழகத்தில் 7 புதிய தொழில்களுக்கு அனுமதி. மாநில மகளிர் கொள்கைக்கு ஒப்புதல். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான அமைச்சரவை கூட்டத்தில் முடிவு. அவ்வளோ தொழில்களுக்கு தான் அனுமதி கொடுப்பேன். ஆனால் எந்த தொழிலும் தொடங்கின மாதிரியே இல்லையே. அது வேலை இல்லாத பஞ்சம் ஓடின்னு தான் இருக்குது. பிச்சைக்கார பசங்க துட்டு வாங்கின்னு எச்ச பிரியாணிக்கும் அதுக்கும் இதுக்கும் ஓட்டு போடுறதுக்கு இப்போ ரெடி ஆகிட்டானுங்க. வேறு 26ஆம் தேதி வேறு குடியரசு தினம் வேறு வருது. சரக்கு கடை இருக்காது, பிளாக்ல சும்மா செமையாக கல்லா கட்டுவானுங்க. இதில் மாநில மகளிர் கொள்கைக்கு ஒப்புதலாம். சேலத்தில் நடந்த மாநாடுக்கு பெண்களே வரலையும். அதாவது இளைஞர்களெல்லாம் ஆண் பெண் வாலிப பெண்களெல்லாம் ஒன்று தானே, யாரையுமே காணாமா. என்னத்த தொழிலை பண்ணி? கோர்ட்டு உத்தரவுப்படி ஜெயலலிதா தங்க வைர நகைகள் தமிழக அரசிடம் ஒப்படைக்கப்படுமா? உள்ளே போனால் தான் தெரியும். பட் எனக்கு ஜெயலலிதாவை ரொம்ப பிடிக்கும். நான் அவங்களுடைய ரசிகன், பரம ரசிகன். அடிமை பெண்லேருந்து அவங்க எல்லா படம் எத்தனை படம் நடிச்சிருக்காங்களோ அத்தனை படத்தையும் அப்படி பார்ப்பேன். அது எம்ஜிஆர் கூட நடிச்சிருந்தாங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். டான்ஸ் அப்படி இருக்கும், எனக்கு பிடிக்கும்.
ரொம்ப குழந்தை மாதிரி அவங்க அந்த நாய்கள் விளையாடுறத வீடியோ கீடியோலாம் பார்க்கும்போது அப்படி சந்தோஷப்படுவாங்க. ஆனால் அவங்களை சுற்றி இருந்தவர்கள் இருக்காங்களே, சாத்தான்கள் எல்லாம், மக்கள் எல்லாம், பேரிடர் எதையோ ஒன்று சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு குழந்தை மனம் கொண்ட அயன் லேடியாக ஒரு மாதிரி ஆக்கி விட்டாங்க. காரில் போகும்போது அந்த சசிகலா சொல்லுமா, இதை வாங்கிக்கலாமா, அதை வாங்கிக்கலாமா, அதை வாங்கிக்கலாமா, இந்த மாதிரி கெட்டு குட்டிச்சவராக போனதுக்கு அவருடைய சுற்றத்தார்கள் தான். புதுடெல்லி, ஜான்வரி 24. தங்க நாணயத்துக்கு இறக்குமதி வரி உயர்வு. தங்கம் வெள்ளி நகைகள் செய்யும்போது கொக்கிகள், சிறு வளையங்கள், பின் திருகாணி போன்ற சிறிய பொருட்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இந்த பொருட்களும் தங்கம் வெள்ளி நாணயங்களுக்கும் ஏற்கனவே 10% சுங்க வரி விதிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் மத்திய அரசு அந்த வரியோடு சேர்த்து 5% வேளாண் உள்கட்டமைப்பு மேம்பாட்டு செஸ் விதித்துள்ளது. இதனால் அவற்றின் மீதான இறக்குமதி வரி 15% உயர்ந்துள்ளது. கடந்த 22ஆம் தேதி முதல் வரி உயர்வு அமலுக்கு வந்து உள்ளது. சரித்திரமும் இல்லை, தரித்திரமும் இல்லை, வரி சுமைதான். என்னது? சரித்திரமும் கிடையாது, தரித்திரமும் கிடையாது, வரி சுமைதான். குடிச்சிட்டு ரோட்டில் படுத்துக்க சொல்லுது, இல்லை போன மாதிரி கடுக்க சொல்லுது. அரசாங்கம் என்ன நினைக்குது? எல்லாம் குடிச்சிட்டு செத்துட்டானா மொத்த சொத்தையும் ஆட்டை போட்டுக்கலாம்னு நினச்சிக்குதா தெரில. யாரோ அந்த சாமுண்டி மலைக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாமியார் ஒருத்தவங்க நேற்று ஒரு வீடியோ பார்த்தேன். இந்த ராமர் அந்த 500 ஆண்டுகளாக அந்த ராமர் வந்து உடச்சிட்டவங்களாம் உயிரோடு வராங்களாமா. இப்போது பஞ்ச பூதங்களை வைத்து இந்த தீய சக்தி அவன் அவன் எவன் தமிழ்நாட்டில் மொத்தமே தீய சக்தி ஏதாப்பா வாப்பா, அந்த பஞ்ச பூதங்களை வாப்பா, வட்டிங்கப்பா, சாபம்ப்பா, திருட்டு பசங்க எல்லாம் சாகணும். கால்கேட்டா ஜனவரி 24 தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை. என்னது? தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையை காங்கிரஸ் தாமதப்படுத்துகிறது. மம்தா பானர்ஜி குற்றச்சாட்டு. நீங்கள் எதை வேணால் பங்கீடு போட்டுங்க, நான் ஒரு விஷயம் ஒன்று நல்லா சொல்கிறேன் கேட்டுங்க. இதை பாருங்க. ஆமாம், இவன் அவனை ஏமாற்றினான், அவன் இவனை ஏமாற்றினான், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தெருவை ஏமாற்றினாங்க, தெரு ஊரை ஏமாத்துச்சு, ஊர் தேசத்தை ஏமாத்துச்சு, தேசம் உலகத்தை ஏமாத்துச்சு. இது எல்லாம் வந்து அவங்கள அவங்களே ஏமாற்றிக்கிட்டது தான். இதனால தான் இப்போது பஞ்சபூதங்களுக்கும் கோபம் வந்து, பஞ்சபூதங்கள் எல்லா கிரகத்துலேயும் இல்லை, 5 பூதமும் எல்லாம் ஒன்றா சேர்ந்து எங்கேயுமே இல்லை, பூமியில் மட்டும்தான் இருக்குது. அதே மாதிரி பூமியில் மட்டும்தான் துரோகம், வஞ்சகம், நயவஞ்சகம், அயோக்கியத்தனம், தீமை எல்லாமே இருக்குது. அழிக்கிறதுக்கு வர்றான் பார் 5 பேரும் ஒன்றா சேர்ந்து. வாழ்க அவர்கள். சென்னை, ஜான்வரி 24. சென்னையில் 4 பேர் உள்பட தமிழ்நாட்டில் 6 பேருக்கு கொரோனா. தமிழ்நாட்டில் நேற்று 225 பேருக்கு கொரோனா பரிசோதனை செய்யப்பட்டது. அவர்களில் சென்னையில் 4 பேருக்கும், செங்கல்பட்டு, கிருஷ்ணகிரியில் தலா ஒருவருக்கும் என தமிழ்நாட்டில் 6 பேருக்கு தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. நேற்று கொரோனா பாதிப்பிலிருந்து 3 பேர் வீடு திரும்பியுள்ளனர். மேலும் சிகிச்சை பெறுவோரின் எண்ணிக்கை 30ஆக உள்ளது. இதேபோல் தமிழ்நாட்டில் கொரோனா உயிரிழப்பு ஏதும் ஏற்படவில்லை. மேற்கண்ட தகவல் மக்கள் நல்வாழ்வுத்துறை வெளியிட்ட செய்திக்குறிப்பில் கூறப்பட்டு உள்ளன. My dear beautiful peoples, கல்வி ஞானம் இருந்தால் மெய்ஞானம் தானாக வந்துடும். மெய்ஞானம் வந்துருச்சுன்னா பொய் ஞானம், அந்த பொய் பேசுறது, ஏமாத்துறது, அந்த போயிடும். அப்போது ஆரோக்கியம் நல்லாயிடும். அதுக்கப்புறம் எதுக்கு யோகா, அதுக்கப்புறம் தியானம் கீனம்லாம் தேவையில்லை. என்னங்க ஞானம் வேணும்? ஞானம் எதுக்கு? பசியோட பட்னியோட கால் மேலே கால் போட்டு முத்திரை பிடிச்சின்னு முத்திரை பிடிச்சின்னு முத்திரை பிடிச்சின்னு நின்னா என்ன ஞானம் வரப்போகுது? அப்படிப்பட்ட ஞானத்தினால உனக்கு என்ன நன்மை? சோத்துக்கு வழி உண்டா? வேலைக்கு போனியா, சாப்பிட்டியா, பொய் சொல்லியா? நீதி மொழிகள், உண்மையை பேசு, நீதியாக வாழணும், அவ்வளோதான். இதுக்கு கல்வி ஞானம் போதும். அது மெய்ஞானத்தை கொடுக்கும், பொய் ஞானத்தை துரத்தி விட்டுடும். ஆரோக்கியம் ஜாஸ்தி ஆகிடும், நல்லா வாழ்ந்துட்டு செத்து போகலாம். நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் 127வது பிறந்த நாளையொட்டி சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் நடந்த நிகழ்ச்சியில் இந்திய தேசிய இராணுவ வீரர்கள், சுதந்திர போராட்ட தியாகிகளை கவர்னர் RN Ravi கௌரவித்து அவர்களுடன் குழு புகைப்படம் எடுத்துக்கொண்ட காட்சி. நிகழ்ச்சியில் மாணவர்கள் வருகை பதிவு எடுத்தது ஏன்? நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் பிறந்த நாள் நிகழ்ச்சியில் பல்கலைக்கழகத்தின் 3 மற்றும் 4ஆம் ஆண்டு மாணவர்கள் பங்கேற்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. நிகழ்ச்சி நடக்கும் அரங்கில் மாணவர்களுக்கான வருகை குறித்த பதிவு எடுக்கப்பட்டது. இது குறித்து பல்கலைக்கழக துணைவேந்தர் ஆர். வேல்ராஜ் நிருபர்களிடம் கூறியதாவது: 400 மாணவர்கள் பங்கேற்கும் வகையில் அவர்களுக்கு 2 மணி நேர பாட வகுப்புகளை ரத்து செய்து வரவழைத்தோம். மாணவர்களுக்கு நாட்டுப்பற்றை எடுத்து சொல்ல இந்த நிகழ்ச்சி உறுதுணையாக இருக்கும். இதில் எந்த தவறும் இல்லை. வருகை பதிவை நிகழ்ச்சியில் எடுத்தால்தான் அவர்கள் வந்தது உறுதி செய்யப்படும். இல்லை என்றால் இதை பயன்படுத்தி அவர்கள் வேறு எங்கேயாவது செல்வார்கள். இவ்வாறு அவர் கூறினார். அயோத்தி, ஜனவரி 24. கும்பாபிஷேகத்துக்கு பிறகு முதல் நாளில் அயோத்தியில் ராமரை தரிசிக்க பக்தர்கள் வெள்ளம். கூட்டத்தை கட்டுப்படுத்த போலீசார் திணறல். மும்பை மராட்டியத்தில் ஆற்றில் படகு கவிழ்ந்து 6 பெண்கள் பலி.
மலே, ஜான்வரி 24. சீன உளவு கப்பலுக்கு மாலத்தீவு அனுமதி. புதுடெல்லி. வரிந்து கட்டி வரும் அரசியல் கட்சிகள். ஏப்ரல் மாதம் நாடாளுமன்ற தேர்தல். தேர்தல் அதிகாரிகளுக்கு வந்த சுற்றறிக்கையால் பரபரப்பு. ஜனதாவினர் கோவிலை கட்டி மக்களை திசை திருப்புகிறார்கள். வருகிற தேர்தல் யார் ஆட்சியில் அமரக்கூடாது என்பதை தீர்மானிப்பதாக இருக்கும். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆவேச பேச்சு. சாம சூப்பர். ஆனால் உண்மையாலுமே அரசியல்வாதிகள் அல்ல, உலக அரசியல்வாதிகள் அல்ல, மக்கள் முடிவெடுக்க வேண்டும் யார் தலைவராக வர வேண்டும் என்று. மக்களே, இது உங்களுக்கு கடைசி சான்ஸ். ஐம்பூதங்களின் ஆட்கொள்ளும் நிலை இப்பொழுது இருப்பதால் நீதி நேர்மை, உண்மையான லீடரை இப்பொழுதாவது நீங்கள் தேர்ந்தெடுக்கவில்லை என்றால் நீங்கள் அழியப் போவதை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது. நாடாளுமன்றத்தை போல சட்டசபை நிகழ்வுகளை நேரடி ஒளிபரப்பு செய்வதால் என்ன பிரச்சனை? அரசுக்கு ஹைகோர்ட்டு கேள்வி. நியாயமாக தானே இருக்குது. என்னங்க பிரச்சனை? நேரடி ஒளி இப்போ மகிழ்ச்சியான நாடுகளெல்லாம் எல்லாமே நேரடியாக தான் நடக்குது. இப்போ சிங்கப்பூர் எடுத்துங்க, இப்படி எச்சு துப்புனா அடுத்த 2 நிமிஷத்தில் பிடிக்கிறாங்க. எப்படி பிடிக்கிறாங்க? கேமராஸ் தான், போலீஸ் கிடையாது, யாரும் கிடையாது, யாருமே கிடையாது. அதனால் இங்கெல்லாம் நினச்சின்னு இருக்கிறாங்க நம்மளை யார் கவனிக்கிறாங்கன்னு. நிறைய கேமரா, சாஃப்ட்வேர்ஸ், ஒட்டு கேட்குறதெல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. எல்லா குட்டும் வெளியில் வர போகுது, எல்லா குட்டும். யாருக்காவது பயம் இருக்கா? சில விஷயங்களை சொல்ல முடியலையா? அண்ணாமலைக்கிட்ட போங்க, நானே அவர்கிட்ட போகலான்னு இருக்கிறேன். ஆமாம், நிறையா நல்லது பண்ணுறாருங்க உண்மையிலே. கிரேட், is great. நம்மளை வாழ்க. My dear board wallpapers, அன்பானவர்களே, சங்கீத புஸ்தகம் 1:2 பாருங்கள். எவ்வளோ அருமையான ஒரு விஷயத்தை இங்கே சொல்லப்பட்டிருக்கு. துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். இதில் எது சரியோ சரியில்லையோ எனக்கு தெரியாது. ஆனால் ஆமாம், கர்த்தர் மேலே நீங்கள் பிரியமாக இருங்க, இல்லாமல் போங்க. ஆனால் இந்த துன்மார்க்குடைய ஆலோசனையை கேட்காதீங்க. பாவிகள் உட்கார இடத்துல நிற்காதுங்க. பரியாசக்காரர்கள் உட்கார இடத்துலலாம் உட்காராதீங்க. இது கண்டிப்பாக உங்களை அழிச்சிடும். மற்றபடி நீங்கள் சாமி கும்பிடுங்க, சாமி கும்பிடாம போங்க, அது அவர் அவர் சொந்த பிரச்சனை.
சென்னை ஜான்வரி 24. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ரூபாய் 1003 கோடி முதலீட்டில் 840 பேருக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் வகையில் மின்னணு சாதனங்களுக்கான கண்ணாடி பொருள் உற்பத்தி தொழிற்சாலை நிறுவுவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் சென்னை தலைமை செயலகத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் கையெழுத்து ஆனபோது எடுத்த படம். காஞ்சிபுரத்தில் ரூபாய் 1000 கோடியில் மின்னணு சாதனங்களுக்கான கண்ணாடி தொழிற்சாலை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம். புதுடெல்லி ஜான்வரி 24. சொத்து குவிப்பு வழக்கு தமிழக அமைச்சர்கள் சுப்ரீம் கோர்ட்டில் மேல்முறையீடு. தமிழக அமைச்சர்கள் KKSSR Ramachandran, Thangam Thennarasu ஆகியோருக்கு எதிராக பதிவு செய்த சொத்து குவிப்பு வழக்கிலிருந்து அவர்களை விசாரணை நீதிமன்றம் கடந்த ஜூலை மாதம் விடுவித்தது. இதற்கு எதிராக சென்னை ஐகோர்ட் தானாக முன்வந்து கடந்த ஆகஸ்டில் பதிவு செய்தது. இந்த விசாரணைக்கு இடைக்கால தடை கோரி தமிழக அமைச்சர் KKSSR Ramachandran, அவரது மனைவி ஆர். ஆதிலட்சுமி, அமைச்சர் தங்கம் தென்னரசு, அவரது மனைவி டி. மணிமேகலை சார்பில் சுப்ரீம் கோர்ட்டில் மேல்முறையீடு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டு உள்ளன. சென்னை ஜான்வரி 24. தொடர் விடுமுறை. தமிழகம் முழுவதும் 580 சிறப்பு பஸ்கள் இயக்கம். போக்குவரத்து கழகம் அறிவிப்பு. தைப்பூச விழா நாளை, குடியரசு தினம் நாளை மறு தினம், 27ஆம் தேதி சனிக்கிழமை, 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என தொடர்ச்சியாக 4 நாட்கள் விடுமுறை வருகிறது. இதையொட்டி சென்னையில் படிப்பு பணி நிமித்தமாக தங்கியுள்ளவர்கள் சொந்த ஊர்களுக்கு செல்ல திட்டமிட்டு உள்ளனர். எனவே தென் மாவட்ட ரயில்கள் அனைத்திலும் முன்பதிவு டிக்கெட்டுகள் விற்று தீர்ந்து உள்ளன. திருவண்ணாமலை கிரிவலம் நாளை சிறப்பு பஸ்கள் இயக்கப்படுகிறது. நாளை வியாழக்கிழமை பௌர்ணமி கிரிவலத்தை முன்னிட்டு திருவண்ணாமலைக்கு சென்னையில் இருந்து 10 குளிர்சாதன பஸ்கள் காலை 10 மணி முதல் இயக்கப்படும் என்றும் இந்த பஸ்களில் பயணிகள் முன்பதிவு செய்து பயணிக்கலாம் என்றும் அரசு விரைவு போக்குவரத்து கழகம் அறிவித்து உள்ளது. சென்னை ஜனவரி 24. பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோகம், ரேஷன் கடை ஊழியர்களுக்கு ஊக்கத்தொகை.
கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் சுப்பையன் அனைத்து மண்டல இணை பதிவாளர்களுக்கும் அனுப்பியுள்ள கடிதத்தில் கூறியிருப்பதாவது: கூட்டுறவு துறையின் கீழ் செயல்படும் ரேஷன் கடை பணியாளர்களின் கோரிக்கைகள் தொடர்பாக கூட்டுறவு சங்கங்களின் கூடுதல் பணியாளரின் தலைமையில் குழு அமைக்கப்பட்டது. அந்த குழு வழங்கிய பரிந்துரைப்படி பொங்கல் பண்டிகையையொட்டி சிறப்பு சேவை திட்டமான பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோக திட்டத்தினை செயல்படுத்திய ரேஷன் கடை பணியாளர்களுக்கு விநியோகம் மேற்கொள்ளப்பட்ட ரேஷன் அட்டைகளின் அடிப்படையில் ஒரு ரேஷன் அட்டைக்கு 50 காசு வீதம் வழங்க சம்பந்தப்பட்ட சங்கங்களுக்கு உரிய அறிவுரைகள் வழங்கி அத்தொகை ரேஷன் கடை பணியாளர்களது வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படுவதை கண்காணிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. சென்னை ஜான்வரி 24. கோடநாடு கொலை கொள்ளை வழக்கில் எடப்பாடி பழனிசாமியை தொடர்புபடுத்தி பேச விதிக்கப்பட்ட தடையை நீக்க வேண்டும். ஐகோர்ட்டில் உதயநிதி ஸ்டாலின் பதில் மனு. ஜனவரி 24. நாடாளுமன்ற தேர்தலில் தனித்து போட்டியா? மக்கள் நீதி மய்யம் கட்சி செயற்குழு கூட்டத்தில் முடிவு.